வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Om Saravanabava TV. இன்று நம்ம வீடியோவில் நவகிரக தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களைப் பற்றி தெரிந்துக்கலாம். உங்க ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் தீய பலன்கள் வருது அல்லது பிரச்சனைகள் அதிகமா இருக்குதோ, அந்த கிரகத்துக்கேற்ப சாந்தி செய்யறது ரொம்ப முக்கியம். சூரிய பகவான் திங்கட்கிழமை தாமரைப்பூ வைத்து ஆராதனை செய்யுங்கள். வெள்ளை வஸ்திரம் அணிந்து சூரிய நமஸ்காரம் செய்யலாம். சந்திரன் திங்களில் பால் அபிஷேகம் செய்து சந்திரன் மந்திரம் ஜபியுங்கள். மன அமைதி கிடைக்கும். செவ்வாய் செவ்வாய்க்கிழமை தாமரை அல்லது சிவப்பு பூ வைத்து பூஜை செய்யுங்கள். ஹனுமான் அல்லது முருகனை வணங்குவது நல்லது. புத்தன் புதன்கிழமை விஷ்ணு அல்லது விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். பச்சை வஸ்திரம் அணியுங்கள். குரு வியாழக்கிழமை தானம் கொடுத்து குருவுக்கு மஞ்சள் பூ அர்ப்பணியுங்கள். சுக்கிரன் வெள்ளிக்கிழமை தேவி பூஜை செய்து வெள்ளை ஆடைகள் அணியுங்கள். சனி சனிக்கிழமை திலபிஷேகம் செய்து சனி பகவானை வணங்குங்கள். எலுமிச்சை தீபம் ஏற்றுங்கள். ராகு மற்றும் கேது நாக தெய்வங்களுக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்குங்கள். நாகபஞ்சமி நாட்களில் வழிபாடு சிறந்தது. இந்த மாதிரி எளிய பரிகாரங்களை மனதார செய்து வர உங்கள் ஜாதகத்தில் உள்ள தீய பலன்கள் குறையும், நல்ல பலன்கள் விரைவில் கிடைக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிருங்க மற்றும் நம்ம ஓம் சரவணபவா டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் அழுத்துங்க. ஓம் நமசிவாய. ஓம் சரவணபவ.